சரி, களவெடுக்கானல்
இதுதான் மிரிவா மிரிவா காயாது.
இது அந்த குருவி சுண்டு பாவக்கானே.
அதுதான் மிரிவாக்கான்னு சொல்கிறேன்.
எங்கட ஊர்ல குருவி சுண்டு பாவக்காய்.
எங்கட ஊர்ல மிரிவாக்கான்னு சொல்கிறாங்க.
உங்களோட ஊரில் உங்களோட உங்களோட உள்ள குறி சொன்ன எங்களோட உள்ள மிரிபாவாக்கா அதுக்கு பேர்
இந்த ஊர்ல என்னண்டா அவற்றை கேள்வி இந்த பாவக்காய் என்னன்னு.
அண்ணன் இந்த பாவக்காய் என்ன பாவக்கான்னு சொல்கிற? ஆ மிரிவாக்கா.
மிரிவாக்கா தானே?
ஆ
கிளி கிளி வேலையை காட்டிக்கிறோம்.
கிடி வேலையை காட்டி இப்போ நான் பார்க்க பார்த்தியா?
இந்த இந்த கிளி வந்து விழுண்டா கூட.
இதே மாதிரி கம்பி அந்த நங்காலையும் ஒரு பயிர் செய்வார் என்னண்ணா? ஓ
கம்பியும் வலை இன்னைக்கு வலையும் பார்த்து சின்ன விலையில் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா வரும் வலைக்கு கம்பி ஒரு பத்து கிலோ அப்படி பார்த்து வாங்கி தர சொல்லுங்க. பத்து கிலோ அவ்வளோ பெரிய ஆச்சு வராது. இது எங்கள் அப்பாட காலத்துலேருந்து நாங்கள் இது செய்து வரோம்.
அப்பாட காலத்துங்க. இல்லை இன்னும் மாதிரி வருமானம் உங்களுக்கு எப்படி வாராது?
ம் அப்பா
இல்லை
ஓ இதில் வரும் இது என்ன இப்போ நாட்டிக்கிறது இப்போ
நான் சுத்த Tamil கதைப்பேன்.
ஏன்
என்ன நம்ம கதைக்கிறது கொஞ்சம் மாதிரிக்கான்னு சொல்றாங்கல்ல.
டேய் அவங்களுக்கு புரியாது, நம்மளும் செய்யலடா, நம்மளுக்கு தெரிஞ்ச கதைக்கலாம்.
நமக்கு என்ன வருது? அதான் காய்ச்சி அதுக்கு ஆ
பைத்தங்காய்க்கு பைத்தங்காய் தானே என்ன?
இல்லை புடலங்கா.
பைத்தங்காக்க பைத்தங்காலாம வேறு என்னடா சொல்ல போகிறீங்க? இது வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம இருக்கான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ், இது என்ன இடம்? இது நாலாங்குளம்.
நாலாங்குளம்.
இப்போ நம்ம வந்து நாலாங்குளம் நிற்கும். நாலாங்குளம் இங்கே ட்ராவலிங் வீடியோ பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவர்த்தையே ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தை நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்து அந்த அண்ணன்ட்ட கேட்டு, அப்போ அந்த அண்ணன் சொன்னார், அவர் இந்த கஷ்ட நிலைமைகள் இதெல்லாம் சொன்னார். இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். முடிஞ்சளவா நமக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கேன். அப்படி மேல் மிச்சமாக நீங்கள் என்னோட கதைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக்கில் போய்ட்டு பழைய மாதிரி நீங்கள் மெசேஜை போடுங்க, நான் அப்படியே அப்டேட் பண்ணுறேன். அந்த அந்த அண்ணா ஒரு ஒரு சில ஹெல்ப்பில் கேட்டிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து பார்க்காங்க தானே, இப்படி என்ன அந்த ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, பசிக்கு வந்து இந்த என்னடா சொல்கிறாரு, மீன் சாப்பிட கொடுக்காம மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கிற ஒரு டைலாக்ன்ற மாதிரி அந்த அண்ணன் வந்து விவசாயம் செய்கிறார். அந்த அண்ணன் வந்து கேட்டது என்னண்டா, எத்தனை கிலோ கம்பியில் கேட்டவர்? அந்த வீடியோவில் இருக்கிற கம்பியும் அடுத்து அந்த வலை மட்டும் செஞ்சுதாங்க. அங்கால பக்கம் ஒரு இடம் இருக்கிற போகில காட்டுறேன்னு, அது தோட்டம் செய்கிற மாதிரி இருக்கும், விவசாயம் செய்கிற மாதிரி இருக்குன்னு கேட்டிருந்தவர். எல்லாம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். முடிஞ்சால் அவர் ஃபோன் நம்பர் சொல்லிக்கிறேன். அதில் ஃபோன் நம்பர் அவரோட நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட உதவி செய்ய முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. இல்லாட்டி நம்ம ஃபேஸ்புக்கும் வந்து மெசேஜை போட்டு என்ன தம்பி செய்யலாம் அப்படி செய்யலாம், இல்லை நேரடியாக நீங்கள் வாங்கி கொடுக்கணுன்னாலும் எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் அதை ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். இல்லாட்டி இதை போடுற மூத்த மறைச்சி போட்டு போடுறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக அந்த வீடியோ போட மாட்டேன்,
இல்லை மூத்த மறைச்சி போட்டு போடுறோம், இல்லாட்டி அவரை வச்சு உங்களுக்கு நாங்கள் அனுப்பிவிடுவோம். அப்படியே ஒரு ஆளுக்கு மட்டும் கண்டிப்பாக அவரை டீட்டெயில்ஸை நான் போடுறேன்.
ஒரு ஆளுக்கு மட்டும்.
நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சென்ட்ரல் கேம்பில் நிற்கும், அது மத்திய முகாம் அப்படி சொல்லுவாங்க இங்கே. இப்போ நம்ம இங்கேருந்து Kulani சைட் பக்கம் தான் போக போகிறோம். இப்போ இங்கே சொன்னால் இப்போ தான் ப்ரோ நம்மளோட நட்பு வருதில்லை நண்பன் சொன்னால் இப்போ இங்கே பக்கம் இந்த என்ன சிங்கள Kulani அப்படி நிறைய குழனிகள் கிடக்கு, பார்ப்போம் உண்டு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து ஸ்கூல் பாடசாலை, வேப்பையடினா வேப்பையடி தோட்டம் வித்தியாலயம். ஓகே, ஃபஸ்ட்டு இவனுக்கு நம்ம டிரைவிங் சொல்லி பழக்கணும். ஃபஸ்ட்டு இந்த தோட்டங்களை பார்ப்போம், பார்க்க விடுவாங்களாடா? இது என்ன தோட்டம்டா அப்புறம்? இது என்னது?
இது இந்த இதுதான் பைத்து பைத்தானே. ஓ பைத்தான். யார் பைத்தான்?
வாங்க படுத்த ஒரு தோட்டங்களுக்கு அதை பார்த்துறோம்.
யார் பைத்தாங்க? என்னது அதுதான்
என்ன பைத்தாங்க ப்ரோ?
யார் பைத்தான்? அது நிறைய பைத்தாங்க.
அடுத்த எடுத்து இந்த இடத்துக்கு காட்டு இருக்கா ரெண்டு. இங்கே பாருங்க, அந்த பெரிய அந்த நீட்டு நீட்டு பைத்தாங்க இருக்குது தானே.
யார் பைத்தாங்க?
யார் பைத்தாங்க வாடா,
நம்ம ஊர்ல யார் பைத்தாங்க? ரங்காலன்னு தெரியாது.
யார் பைத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
பத்மாரனா கட்டி தொங்க விட்டுருக்கடோ.
இங்க இதுதானா?
ஜி இது உள்ள அந்த தோட்டத்தில் போயிடலாம் ஜி. இதுக்குள்ளே
ஏ அடி வேண்டாம் போய்.
இல்ல உங்களை நம்பி தோட்டத்துக்கு விடலாமாடா?
இந்த இருக்கு பாருங்க, இந்த காட்டன்
ஆ பத் டேய் பத்மரன் ஒரு வீடியோ கொண்டு
என்னதுக்கு
பேனோட தலையை காணல, என்ன கிடையாது
டேய் ரதிஷாடா அது.
அது ரஜிஷை தான் வந்து கேஜிக்கு.
உண்ட தலையை காணல.
இந்த இருக்கு யார் பைத்தாங்க இங்கே இந்த கிடக்குடா கீழே தொங்குது. இந்தா
அண்ணா பைத்தாங்க அவட காணல்.
இல்லை எட்டரை தூரம் போகிற இடந்தா ஆஞ்சிட்டு ஓடிக்கலாம் ஓடியாடு.
என்ன அடிச்சிக்கணும் அந்த மனுஷன்? இல்ல நீங்க கலவரத்தை போய்க்கணும்.
கம்பலை விட்டு கம்பல்
அந்த மனுஷன் என்ன அடிச்சிக்கணும்? செத்து போ.
என்ன அடிச்சு என்ன அடிச்சு பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஓடி பண்ட பைக் வேணா நான் முடி வெட்டிருப்பேன்.
ஆ
அங்க நிக்காரு, ஆள் நிக்காரு. ஆட்டோ கிடக்கு.
ஆட சொல்லி போட்டு தோட்டத்தை ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சிருமா. இவன் ஃபசலை பேக்க வேற கொண்டு வந்துருக்கான். பைத்தாங்க ஆளை இருக்கா நோட் பண்ணிக்கொள்ளுங்க என்னன்னு தெரியல.
என்ன செய்ய பிரான் தெரியல, பார்த்துக்கொள்ளுங்க.
நீ என்ன சொல்ற போக்குல இந்த நாடகம் ஆஞ்சி தான் போற நாடகம்.
கொடலுங்க கொடலுங்க. அந்த இது நாடங்க
எங்கடா டேய் கடவுளே, இவனுங்களை கூட்டி வந்து தப்பா போச்சப்பா.
இந்த தொங்குற சின்ன நாடகம்.
இந்த வீடியோ எடுக்காத,
அதான் பத்திரிக்கை கொண்டு வந்து
ஆ வீ இந்த களை எடுக்க போகிறான் வீடு
வீடியோ எடுக்காத.
என்ன கலவரத்தை வெளியே எடுக்கப்படாதா?
களை எடுக்கிறத வீடு எடுக்க வேணாம். பார்த்து எப்படி கதை என்ன இவனுங்கெல்லாம் வந்து நிற்கல, இவனுங்களா இவனுங்களா வந்து நிற்கிறேன்.
அங்க முட்டியா வந்துருக்கு எங்க
டேய் தள்ளி போங்கடா.
தள்ளி போங்கடி, தள்ளி போங்கடி.
ஓய் என்ன நினைக்கான்?
இல்லை போனோன்னு சொல்ல தம்பி வீடியோ எடுக்கல போங்க போங்கன்ற நீ எப்படி இருக்கு? அவரை காணுங்கடா.
செத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்களா கலவரம்.
செத்துக்கிட்டு போயிட மயிலெல்லாம் வேற கத்துது இங்கே.
டிங்கு டிங்.
டேய் ஆஞ்சி கிஞ்சி வராத.
அது முத்தித்துடா
ஏய் முத்தடை தறிக்கி விட்டுரு, இந்த சாரி இறுக்கி விட்டுருக்கிறான்.
டேய் இது இது என்ன என்ன காய்டா இது?
காய்க்கு கருப்படக்க விட்டுது. அது பையங்க
பீக்கங்காய் தானே? பீக்கங்காய் பீக்கங்காய் ஒருக்கா காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம பீக்கங்காண்டு சொன்னாலும் அதுக்கும் ஒரு ஆள் ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணும்.
இதான் வந்து பீக்கங்காய். ஓண்டா அது பீக்கங்காய் சொன்னானே அதுன்னு சொல்லுவானு, கொச்சப்படுத்துறீங்களா அதுவே.
பீக்கங்காய் எங்கட ஊர்ல அதை பீக்கங்காண்ணா
இங்கே இதை சொல்லு, நம்ம சொல்லுவேன். இதுக்கு எங்கள் ஊரில் வந்து பீக்கங்கான்னு சொல்லுவேன் சரியா? நல்லா பார்த்தவங்க இதுக்கு பீக்கங்காய்,
அதுக்கு நாடகம் சொல்லுவோம்.
அந்தந்த ஊர்ல என்ன சொல்றேன்.
இதுக்கு நாங்கள் நாடங்கான்னு சொல்லுவோம். உங்களோட
எங்களோட ஊரில் அதுக்கு தான் கத்திரிக்காய் சொல்லுவோம். சோத்த கத்திரிக்காய் அதான் கத்திரிக்காய்.
எதுடா கட்டவுள்ளி அதான் கத்திரிக்காய் என்னடா அந்த சின்ன துண்டா தெரியுது, அது கத்திரிக்கானே கட்டவுள்ளே.
ஆ
வேறு பேர் சொல்ல போறானுங்க, வா போம். ஏற்கனவே கொச்சப்படுத்துறவங்க அவமானப்படுத்துறானுங்க போயிட்டு தொல்லையா இருக்கணுங்களடா.
ஒரு செலிபிரிட்டி ஒரு ஆள் வருது முன்னுக்கு போய் கதைன்னு இவர் வீடியோ எடுக்க போறாங்க.
அந்த நிற்கார் அண்ணா.
எந்த அடிக்கிறது என்னன்னு தெரியுமா பத்மா? இது என்னன்னு சொல்லுவாப்பா?
என்னது
இதான் தேங்காய் பூ இலக்கறின்னு சொல்றது.
என்ன எதுன்னு சொல்கிறடா அது? ஆ அந்த
தேங்காய் பூ இலக்கறியா? வா அந்த இருக்கிற வைத்தாங்க அந்த அண்ணன் நிற்காரு.
அவனுக்கு சாரி
இது அவர தோட்டம் இல்லையோ அது இல்லைடா, அவர்தானா?
அவர்தான்டா, இதுதான் அவர்.
சரி நீ இருக்க கேள.
ஃபுல்லாக வீடியோ
பாவம் நம்ம ரஜீஷ்.
டேய் அந்த மாதிரி அந்த அண்ணன்ட்ட கொஞ்சம் மம்படி வாங்கி புள்ள கொத்தி கொடுங்கடா.
யார் நாங்களா?
அவரு நீங்களா?
நாங்கள் இந்த அஞ்சல பக்கம் வரோம்.
நான் இன்றைக்கு தான் நாங்கள் இந்த ஊருக்குள்ள உழுபட்டுருக்கோம்.
இவங்க களுவாஞ்சிக்குடியிலேருந்து வராங்க.
நம்மளை வெளிநாடு ஆக்கள்லாம் கடந்து இந்த தோட்டங்கள் இதில் எடுத்து காட்ட சொல்லி அதான் வந்து நாங்கள் பார்க்க.
இங்கால இருக்கு, அதுவும் நம்புறேன், இதுவும் நம்புறேன் பாருங்க.
இது நம்மளானே
அண்ணா பைத்தங்காய்க்கு என்ன அடிச்சிருக்கீங்களா?
ஓ
உடனே பனிலே கொண்டு வந்து
இவன் கல ஆனால் இங்கே
சே அப்படியெல்லாம்
கொண்டு வந்து
ஒருத்தன் பசலை பேக்கெல்லாம் கொண்டு வந்து கணக்கு கவனம் பாருங்க.
அப்படியெல்லாம் அப்படி வேலையெல்லாம் செய்ய மாட்டோம்.
ஆக்கள் இவன் முகத்தை தெரியல அடி சொல்லுங்க, பாண்டு இருக்கு அவன் ஆளை பிடிச்சிருங்க டக்குண்டு.
நம்ம ஊராக்களே
இங்கே ப்ரோ என்ன விளங்கலை, இங்கே வாங்க கொஞ்சம் கிட்ட.
விவசாயின்ற கஷ்டம் என்னன்னு தெரியும்.
அவர் கஷ்டப்படுறது எங்களுக்கு விளங்குது. ஏ உங்களை உங்களோட கஷ்டம் சொல்லுங்க.
சரி அதோட பைத்தங்க சே
கஷ்டப்படுறீங்க.
நீங்கள் யாரும் ஆஞ்சிடா கல்ல எடுக்க வர்றதுக்கு
பைத்தங்காய் இல்லை பைத்தங்காய் கிலோ விலை கூடடா இப்போ அறுநூறுவா சும்மா நானூறுரூவா என்ன நானூறுரூவாயா?
பா என்ன இதுக்கால போமா அப்படியே?
ஆ ஐநூறுரூவா
நான் அரை கிலோ இன்னூறுரூவா வித்தேன்.
இதால இதால என்ன போற?
உள்ளுக்குள்ள செருப்பு காட்டு அதில் போய் பாருங்க.
ஓ செருப்பு விட்டு கழட்டி போடுங்க
இதால போ இதால போ.
சரி நான் அரை கிலோ இருபது ரூபாய் கொண்டு வித்தீங்கடா.
அது இப்போ நீ சொல்லு ஒரு தொண்ணூறாம் ஆண்டு கதையே.
ராஜேஷ். நாங்களும் தோட்டக்காரர், நானும் நாங்களும் செஞ்சோம். வா நீ போய் சொல்லாம் ராஜேஷ்.
டேய் இல்லை உண்மை ஐநூறுரூவா போகுது அண்டைக்கு.
ஓ இப்போ போகுது விலை விலை கூட இப்போ சும்மா வாடா அவ்வளோதான் தண்ணி அடிக்கணும்.
உங்களை அப்புறம் கள்ள மாற இருந்து காப்பாற்றணும். உங்களை கள்ள மாரத்தை இருந்து.
ஓ சும்மா அதுக்குலேருந்து ஃபுல்லாக போயிட்டு
எந்த வழி அதால எப்படி போகிறாங்க போ.
இல்லை இது கனால் இல்லை இது கனால் கா நாட்டின ஐயன்.
ப்ரோ இதை கிட்ட அப்படி காட்டுங்க.
இல்லை போக்கள் அண்ணன் கேட்கணும். பைத்தங்காயிர வேலை இருக்காண்டு
இது ஓயிர பருவம் ஆயிட்டு.
பைத்தங்க வேலை இருக்காமா என்ன? டே இங்கே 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 ப்ரோ,
பைத்தங்காய் பைத்தங்காயிர வேலை இருக்காண்டு
அது கொஞ்சம் மினிமம்.
இல்லை அது அது பிஞ்சிடாது.
ஓகே தமிழுக்கு வைக்கிறதுக்குடா. ஆனால் ஃபுல்லாக பைத்தாங்க தான் போட்டுருக்காங்கண்ணே.
பைத்தங்காய்க்கு தான் இப்போ வேலை கூட.
டே கம்பியெல்லாம் கவனண்டோ ராஜேஷ், கண் வேறு தெரியாது.
அதுக்கு வழி இந்த அதில் போய்
எதால போகிற
அதுதான் வர தோட்டம் தானே, வேற ஆக்கிற தோட்டம் தெரியலடா.
அவர் தான்
அவரு தானே இல்லை.
எல்லாம் வராதான்,
சொல்லிட்டார். அவர் வந்து
நீங்களே வழி எடுப்பீங்க போல இதுக்குள்ள போய் போய். அப்போ இதுக்குள்ள போடுங்க அப்படியே.
என்ன
நான் சுத்த Tamil கதைப்பேன்.
ஏன்
என்ன நம்ம கதைக்கிறது கொஞ்சம் மாதிரிக்கான்னு சொல்கிறாங்கல்ல.
டேய் அவங்களுக்கு புரியாது, நம்ம ஒன்றும் செய்யலடா, நம்மளுக்கு தெரிஞ்சடா கதைக்கலாம்.
நமக்கு என்ன வருது?
டேய் பைத்தங்காய்க்கு த பைத்தங்காய் தானே என்ன?
அதான் ராஜேஷ் அதுக்கு ஆ பைத்தங்காக்கு பைத்தங்காய் இல்லாமல் வேறு என்னடா சொல்ல போகிறீங்க?
இல்லை படலங்க.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது கொச்சி தோட்டம், மிளகாய் தோட்டம். சாரி டே பார்த்து வா சைட்டால வா. இங்கே இது வந்து நாங்கள் வந்து கொச்சி தோட்டம் சொல்லுவோம். இது வந்து மிளகாய் தோட்டம், மிளகாய் தோட்டம்.
ஆ மிளகாய் தோட்டம்.
ஆனால் நாங்கள் கொச்சி தோட்டம் தான் சொல்லுவோம்.
இங்கே நான் ஒரு இருநூறுவாய் பைத்தங்காய் வண்டிக்கு பார்ப்போம்டா.
இது ஃபுல்லாக பைத்தம் பைத்தங்கா.
அண்ணன் எங்க அந்த அண்ணன் கேட்டு கரைக்கு பைத்தங்காய் வண்டி.
இல்லடா மொத்தம் இல்லடா, ஃபுல்லா பிஞ்சதான்.
சரி அவர் பார்த்து ஆஞ்சிருவார்ரா அண்ணன். பத்மர் என்ன வேண்டுவோமா? ஐநூறுரூவாய்க்கு வேணா ஃப்ரூட்ஸ் எடுப்போம்.
எனக்கு வேணாம், நான் மரக்கறி பெருசாக சாப்பிட்றது.
அழ
நாங்கள் வெள்ளிக்கிழமை நான் ஊரை விட்டு ஊர் போய் சாப்பிட்டு வரோம்.
சுண்டலுக்கு எண்ணெய் அடிச்சிருக்காரு, எண்ணெய் அடிச்சிருக்காரு அவரு.
ஓ இது வண்டி நாட்டிக்காங்கண்ணே.
இதான் வண்டி.
இது என்னன்னு தெரியுமா?
என்னது என்னது
கக்கரிக்காய்.
கக்கரி
கக்கேரி எங்கட ஊர்ல கக்கேரி என்ன சொல்லுவோம்.
கக்கரி வெள்ளரி
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்களோட ஊரில் கக்கேரின்னு சொல்லுவோம். இந்த கடைக்கு தான் பிஞ்சி கக்கேரி. உங்களோட ஊரில் என்ன சொல்கிறீங்க தெரியல.
கக்கேரி இல்லடா அது.
வெள்ளரிக்காய் விளையாடா, வெள்ளரிக்காய் பிஞ்சிடா.
ஓ அந்த வெள்ளரிக்காய்
இந்த அடக்கு பாரு, அந்த அடக்கு பெரிய ஆய்.
எங்க
இது என்ன இது இது என்னடா பைத்தாங்க தானே?
அது பைத்து, அந்த கொடி மற்ற பைத்து கொட்டாம் பைத்து.
இல்லை, இது பைத்தம் இல்லை. அந்த நின்று இருக்கிற கொட்டான் பைத்தம் எங்க கிடக்குற முத்தை?
கொட்டம் பைத்தா அது.
என்ன
ஓண்டா இது வெள்ளை இதுடா.
வெள்ளரிக்காடா அது.
ஆ வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா வாங்கடா,
இங்கே கீரை ஓட்டிருக்காரு.
என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா, அப்படிதானே இந்த பாட்டு. டேய் பார்த்து வாங்க வரவு. இப்போ என்ன அடிச்சுக்காரு மயக்கத்தில் விழுந்து செத்துக்கிட்டு போயிடாதீங்க.
இங்கே கீழே கிடக்குற தூக்கி தூக்கி வைக்கணும் பாவம்.
இப்போ இங்கே கீழே வந்து ஒரு தூக்கி கேட்கான் ராஜேஷ், இவ்வளோ நல்லவன். டேய் வீடியோக்காக தான் இப்போ இல்லாட்டி ஆஞ்சு கையில் விட்டுவான்.
என்ன வீதிக்கா கடையா?
அந்த அந்த அண்ணன் கொஞ்சம் மேலே மேலே விட்டுருக்கலாம், நிலத்துல கிடக்கு வைக்காங்க.
இது கொடி பை தான், இதுதானடா படம் தான்டா தெரியும் தொங்கும்.
ரெண்ட கை சும்மா இருக்குது இல்லடா.
அந்த கை சும்மா இருக்குது.
அதுக்கே டேய் இது கம்பு குத்தியாங்க.
ஆ ஆ ஓ
நாங்க போயிட்டு என்னன்னு மாத்துற மிளாரிக்குவா, அதான் குத்துறேன்.
ஓ மில்லாருன்னா என்ன தெரியுமா முதல்?
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
எங்க டேய் நமக்கு தான்டா தெரியும் மில்லாருண்டா. இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறோம். அந்த ஒரு உதாரணத்துக்கு அந்த வேப்ப மரத்தை எடுத்து கொடுங்க, அது ஒரு கந்து ஒன்று போகிறதானே, அப்படியே மெல்லி மெல்லி கம்பு கம்பு வரும், அதான் பேர் மிலாறு. ஆ
இது மிலாறு தானே?
எது
எது அதுக்கு பேர் கம்புடா. நாயே
எது டேய் இது மிலாறுல அதுக்கு பேரு. கத்தரிக்காய் செடிடா புடிங்கி போட்டு
இல்ல அது மாதிரி அப்போ அது மாதிரி தான்.
மிலாறுன்றது இந்த ஒரு கந்து வந்து இப்படி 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 வரும் சரியா, இதுக்கு பேர் தான் மிலாறு.
பேய்க்காங்க.
டேய் இது வருஷம் என்ன ஒரு வெயில்றாப்பா, என்ன வெயில் ஆகுறது?
என்ன சாதி வெயில்
இது சா ஊமை வயல்ரா இது.
ஊமை வெயிலாப்பா.
இது என்ன அப்ப இது
டேய் அது நாட்டிய காலுகளை பார்த்து போங்க, பார்த்து நடந்து போங்க.
கீரை. டேய் இது என்ன சொல்லுவா இந்த நாட்டிக்கிறது?
கீரை அவரை அவரைக்கா.
அவரைக்காய் இல்ல, அவரை கொடிதான்.
அட சரி கீரை கொஞ்சம் இதாயிட்டு
இதாயிட்டுல ஃபுல்லா இதாயிட்டு போ.
இந்த சாமா இது என்ன ராஜேஷ்?
ராஜேஷ் ஞானிக்கான்
ராஜேஷ் மயிலெல்லாம் கூப்பிடுது வரட்டாண்டு.
என்ன மணக்கிறோ
இதை பேக்கி இது ஓட்டிக்காங்கடா. இதுல நாடங்க
என்னது?
நாடங்க அதான் அந்த போட்டிருக்காரு.
என்ன ஓட்டிக்கு
ஓ ப்ரோ இது பைத்தாங்க சுற்றி எடுவா போங்க. நீ கேமராக்குள்ளே இருந்து பாரு ப்ரோ, முதல் கேமரா வெட்டி இருந்து பார்க்க சொல்லு.
அந்த ஜான வீடியோவில் நீ ஏசுடா அவனு கையறாங்க கலண்டு.
ஏ கையேறான் நான் தானே.
கையேறா அவன்கிட்ட எடுக்கா. அதுக்கப்புறம் நீ அவனுக்கு தனியாக இங்கே தனிப்பட்ட முறையில் நீ ஏசின அவனுக்கு வீடியோ கட் பண்ணி போட்டு உனக்கு எடுக்க தெரியாது என்ன?
நட்புடா பார்த்து எங்க இருந்து பாத்துக்காண்டு.
பாத்தியா கூடையே இருந்து குழி பறிக்குது. வா இங்கே கதிர் காட்டிக்காங்க, பார்த்து வாங்க.
இது என்ன தெரியுமா?
அதான் மையரி. அதான் என்ன தெரியுமா? அதான் மத்தாலை கொடி.
மையரின்னு நம்ம சொல்கிற இதுக்கு பேர் மரவள்ளி சரியா?
சரி ஏதாவது செஞ்சவா. இதான் என்னன்னு சொல்லி விடுவோம். வா.
அது வற்றாலை,
எது வத்தால?
வத்தாழை வற்றாலை.
வத்தாலை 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 கொடி.
அந்த குடிலுக்கு கொஞ்சம் இருந்து ஓட்டு போவோம் போ.
சரி வாங்க குடியில் போம்பா.
எதுக்கு போனா ஓடி கொண்டு வித்தடுங்க
அந்த பைத்தங்க இருநூறு இதாங்க கேட்குறேன்.
தம்பி. காய்க்கல இன்னும் தம்பி வேணுமா?
அதாவது இப்போ இந்த வீடியோ போ
சார் கொஞ்சம்
இது குரங்கு வத்தால அது.
என்ன ஆ எனக்கு தெரியும் வத்தாலன்னு தெரியும்.
பாப்பா இந்த துப்பியில் வச்சுக்காங்க.
இது குரங்கு வத்தால.
ரெண்டு அப்படி சின்ன சின்ன நாவா?
அந்த வெள்ளை கலர்ல வரும் காய் அப்படி.
சரி தண்ணி இருக்குடா. டேய் டே டேய் தண்ணி தானே, குடிக்கிற தண்ணி தானே அது?
ஆ ஸ்வீட் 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 ஃபுட் என்னன்னு சொல்லுவான்.
அடா ப்ரோ குடிக்கிற தண்ணி தானே அது?
ஆ குடிக்கிறதா இல்லை. என்ன குடிக்க வந்து குடிச்சு வச்சா
இங்கே ஆனா நாடகரிக்கல அவன் பேணு.
ம்
அதுல ரெண்டு சாதி இருக்கு. ஒன்று வந்து நீட்டாம இருக்குது, இந்த இது மாதிரி அந்த முட்டி மாதிரி இருக்குது நாடங்க.
நீட்டாக வரும், நீட்டாக வரும்.
இது
ஓகே
அடா ப்ரோ இந்த டைம் தண்ணி குடிச்சு வாங்க, நல்லா இருக்குடா.
கிடக்கிறது அந்த இதுவும் இருக்கு எடுத்து அடியேன் சுருட்டு.
ஸ்டெப் இருக்கு உங்கள்கிட்ட சமைச்சு சாப்பிடு சட்டப்படி இடம்னே இந்த குடியில் கிடந்து. சரி சரி அவங்கள சாமான கரடுக்கா ரைஸ் பார்ப்போம்.
இந்த இருக்கிற சட்டி வேணும் பியர் போத்தல் எல்லாம்
சத்தியமான பியர் போத்தலாம் பார்த்தியா கரெக்டாக.
ரெண்டு போத்தல் அடி இந்த குடிச்ச அடி சாரி குடிச்சது.
என்னது ஒரே ஒரே உலர்ற.
அடிச்சது பிடிச்சது
இங்கே கத்திரிக்காய் கொஞ்சம் காட்டுற ப்ரோ. கத்திரிக்காய் காய்ச்சி ஓஞ்சி போயிட்டுறா. ரெண்டு தான் கிடக்கு. காய்ச்சி ஓஞ்சி போயிட்டுண்டா என்ன சொல்கிற?
எல்லாம் விட்ட விட்ட வரோம் வயிற்று. ஆ இனி காய்க்காது.
அப்படி இல்லை.
ஆ அப்படின்னு சொல்லலாம்.
ஆ இனிமேல் அந்த மரத்தில் அது காய்க்காது, காய்ச்சா எத்தணுன்றான் காய்க்கும்.
காய்ச்சா இனி பிடுங்க போகிற மரம்.
ஏன் சொல்லுங்க மரத்தை நீ வேரோட பிடுங்க போகிறாங்க.
இங்க இதான் பைத்தாங்க பெருசு.
ஓஹோ இதான் பைத்தங்க பெருசுன்னு. அது பிஞ்சு பைத்தங்கான வாடா.
ஏ முத்திட்டுடா
அது பிஞ்சு பைத்தங்க வாடா.
டேய் அது இன்னும் பெருசாக இருக்கும், நல்லா முத்தும் அது. வா
அது இன்னும் கனமாக வரும் அந்த பைத்தங்க. வா குழந்தை
உங்களை வச்சு நான் பாடுற பாருங்க.
அதில் போனா
அடுத்த ரோட்ட வரும்.
நீ வேற எல்லாம் முட்டி சந்துக்கலாம் வார.
ஆமாம்
சரி இதான் கொட்டான் பைத்தங்க.
அதான் நான் படத்தை அவர் நான் போட்டிருக்காரு நான் போட்டிருக்காரு.
விட்டு தாங்க விட்டு தாங்க
இதே பருப்பு எடுக்கிறது முத்த வச்சுருக்காங்க விட்டுருக்காங்க.
விட்டு தாங்க மாதிரி அப்படி. ஆ கா ஆஞ்சி காய்ச்சி கொஞ்சி முடிஞ்சு வா
போகிற இங்கே
ஓஞ்சி முடிஞ்ச என்ன ப்ரோ?
ஓஞ்சி இந்த மாதிரி நீ
ஓஞ்சி முடிஞ்சு தெரியாதாடா இனி அதில் இயலாது. அதுக்கு போய் தான் ஓஞ்சிட்டு ஆ எக்ஸ்பிரே ஆகிட்டாங்க.
கிழவன் ஆயிட்டாங்கன்னு சொல்ல.
இனி Tamil விளங்காடு இங்கிலீஷில் சொல்லுவேன் நீ.
இவராக சொல்லி கொடுக்குறேன் நான் சேர்த்து வைக்கிறேன்.
ப்ரோ ஜீரோ ஒன் ஃபைவ்ல போட்டு இருக்கா? ம்
பத்மான் இப்படி ஒரு காணி உண்டு வேண்டுங்க நம்ம தோட்டம் செய்ய.
கண்டிப்பாக வாங்க, அதுக்கு என்ன.
டேய் முதல்ல நீங்க ரெண்டு பேரும் தேவையில்ல.
ம் ரெண்டு பேரும் தான். இப்போ நீங்கள் அடுத்த ஓ
இல்லை அவர் வேற
இல்ல அவன் போடலையே, அதான் அவன் சொல்ல வந்தான். தேவையில்ல.
ஆற சொன்ன
ரதீஷ் ஹரிச்சந்திரோட நடிக்கான்
இன்றைக்கு இந்த நிமிஷம்
இன்றைக்கு போய் இன்றைக்கு போய் புதுசு நாள் வாங்குவான் போல.
நிறைய பேர் பார்க்காங்க. இதெல்லாம் இதை கட் பண்ணுங்க.
எது என்ன வராது? டேய் இந்த இருக்காடா. என்ன காய்டா அப்புறம் இது என்ன காய்?
பாட்டில் காய்
நாடங்கா
நாடகம்
அப்போ வேறு காயில் சொன்னிக்கிற பேரெல்லாம்.
மாறி போயிட்டு டங்கு சிரிப்பாயிட்டு என்ன சுருளி கட்டிட்டு அது.
சரி
அது மழை பெஞ்சாண்டா நான் கொஞ்சம்
அது கதை கொச்சி கதை முடிஞ்சு ஆஞ்சி ஓஞ்சிட்டுறா. அதெல்லாம்
ஆஞ்சு ஓஞ்சிருக்கா.
ஓஞ்சி போயிட்டு நீ ஒன்று. சரி கதவோடு கணில்
இதுதான் மிரிவா மிரிவா காய் அது.
இது அந்த குருவி சொண்டு பாவக்கான எங்கட ஊரில் குருவி சொண்டு பாவக்கான.
அதுதான் மிரிவா காண்டு சொல்கிறேன். எங்கட உள்ள மிரிவா காண்டு சொல்கிறாங்க.
உங்களோட ஊரில் உங்களோட உங்களோட உள்ள குறி சொன்ன எங்களோட உள்ள மிரிபாவாக அதுக்கு பேர்
இந்த ஊரில் என்னண்டா அவர்கிட்ட கேள்வி பார்ப்போம். இந்த பாவக்காய் என்ன
அண்ணன் இந்த பாவக்காய் என்ன பாவக்காய் சொல்கிற?
மிதிவா.
ஆ மிரிவாக்கா.
மிரிவாக தானே?
ஆ
எங்கட ஊரில் குருவி சொண்டு பாவக்காய்.
அதுதான்டா உங்களோட ஊர் இருந்தா இருக்கிற நாலு கிலோமீட்டர் இருக்கிற ஊர், அதுக்கு பேர் மாறிட்டாடா அதுக்கு. அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கிற பேசுவாங்க தானே கொச்சண்டு, நீங்கள் கொச்சியாக கதைக்கங்கண்டு அப்படி தானே வரும்.
அப்படிதான் பொய்யில் இல்லை மீதான இல்லையோ
ம் ஓ உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் இந்த மண் நல்ல மண் பார்த்தியா?
நல்ல மம்பட்டி உண்டு படத்துலேயே புதைப்பேன் நான்.
இது களிப்பதவு மாதிரிடா.
களி பருவமா இல்லை களியே தான்.
நம்மட நம்மட ஏரியா மண் இருக்கானே அதில் தோட்டம் சரி சட்டப்படி நீ வரலையே நம்ம ஏரியாவுக்குள்ளே உள்ளே
ஏன் இது என்ன தோட்டம் நல்லா இல்லை நல்லா தானே.
சரி போயிட்டு ஆனால் இங்கே கிளி விழும் நல்ல நிறைய கிளி
தோட்டம் நல்லா தான் இருக்குது.
அரே ஃபோனை போட்டு போட்டு போய்
அவங்களோட ஃபோன்டாப்பா கீ வச்சுக்கிறாப்பா.
போன போட்டு போட்டு போயிருக்கேன் பார்த்தியா?
ஓ அவருக்கு எடுத்துட்டு
கிளியும் பக்கத்தில்
இந்த கிளி கிளி வேலையை காட்டியிருக்கிறோம்.
கிளி வேலையை காட்டி இப்போ நான் பார்க்க பார்த்தியா?
இந்த இந்த கிளி வந்து விழுண்டா கூடயா? ஆனா
இது பைத்தங்க என்ன மாதிரி ஆஞ்சி தருவீங்களா?
பைத்தங்க அவன் இங்கே பக்கம் அங்கே பக்கம் வேண்டாமா?
அங்கால அந்த மறந்தடிக்கார் அங்கால கேட்ட உடனே நம்மள அண்ணன் வீடியோ எடுக்க சொல்லிட்டாரு. அந்த தங்கமான ஆள் அவருக்கு நம்ம பார்க்குறல வெயிட்டு.
பறிச்சு வேண்டிய இல்லை என்ன?
ராஜேஷ் கிட்ட போகாத மறந்தடிக்காரு, ஃபுல்லாக பிஞ்சு தான் கிடக்கு. என்னண்ணா கிளி கொஞ்சம் வேலையை காட்டிக்கு போலண்ணே, கிளியிட வேலை கூட காட்டிக்கு எப்படி கஷ்டப்பட்டு மருந்து அடிக்காங்க பார்த்தியா?
கிளி கிளித வேலை
இந்த வே
பார்த்துக்கோ, ஒரு மாதிரி தலையில வந்து சுத்துறான் கூட ஒன்று விழுந்தாலும் குப்புறக்கவன்.
சரி நான் பைத்தங்க காஞ்சி சாப்பிடல உண்மையா.
சாப்பிடுங்க, அங்கால அடிக்கல.
அங்கால அடிக்கலையா? அந்த அங்கால அடிச்சா அப்புறம் சாப்பிடு.
இல்லை ஃபுல்லாக பிரிஞ்சிடாது. இல்லை நம்ம
அவன் அவன் போய்க்கு அவன் உசுறு போயிருண்டா போற ஒரு பைத்தாங்காச்சு ஆஞ்சி சாப்பிட்றாப்பா போடாப்பா.
வேலுக்கு சரி
இல்லை நான் இல்லை நான் எப்போயே போட்டிருப்பேன் ஃபுல்லாக பிஞ்சண்டா பேச.
சரியா அண்ணாச்சி, நாங்கள் வாரமே சரியா? உங்களை நீங்கள் வேலை செய்கிறீங்க பிறகு உங்களை நான் தொந்தரவு பண்ணல பிறகு நீங்கள் கேட்பண்ண இடத்து நான் பிறகு பாருண்ணா.
அண்ணாச்சி வச்சு ஒரு வீடியோ எடுப்போன்னு பார்த்தேன். ஆனால் அண்ணாச்சி அண்ணாச்சி வந்து பார்த்தீங்கன்னா
டேய் இப்போ என்ன என்ன கேட்பான வந்து
அண்ணன். ஸோ அண்ணாச்சின்றது நாங்கள் கூடுதலாக சொல்கிற வார்த்தை. அண்ணாச்சி இங்கே வாங்க அண்ணாச்சி, போங்க அண்ணாச்சின்ட்டு.
உங்களோட பெரிய நாள் இருக்கிறார்கள் பார்த்து கம்பியை கம்பியை பார்த்து ஆர்டர் பண்ணி எடுத்து தாங்கடா பங்களம் அடைக்கிறதுக்கு.
அந்த அண்ணன் கடையை கொஞ்சம் ஷூட் பண்ணுறான்.
இங்கே கடை இந்த வாரம் அங்கே உள்ள வாரம் உள்ள பாருங்க வாரம்.
கம்பியை கம்பியை வலைகளை வாங்கி தர சொல்லுங்க. கம்பியை கம்பியை வாங்கி தந்தா நல்லா
வரக்குள்ள அந்த கட்டு பக்கம் கொஞ்சம் வரணுமா?
அந்த கட்ட பக்கம் என்னதுக்கு
என்னண்ணா
பிறகு கொஞ்சம் இருக்கு.
கம்பியை கம்பியை வாங்கி தந்தா இங்கால ஒரு துண்டை நான் அடைக்க
கண்டி கட்டி
இப்போ வீடியோ எடுத்து போவோம் நம்ம திருப்பி.
போகிறோம். அதுக்கு தான்
அதுக்கு தானே.
உதவி செய்ய சொல்லுங்க. பெரிய நாள் இருந்தாங்க நான் கஷ்டப்படுற மக்களுக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. அண்ணன் சொன்ன வார்த்தை என்னண்டா, இதே மாதிரி கம்பி அந்த நங்காலையும் ஒரு பயிர் செய்வார். என்னண்ணா?
ஆ
ஓ
கம்பியும் வலை இன்னைக்கு வலையும் பார்த்து சின்ன விலையில் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா வெறும் வலைக்கு கம்பி ஒரு பத்து கிலோ அப்படி பார்த்து வாங்கி தர சொல்லுங்க. பத்து கிலோ அவ்வளோ பெரிய காசு வராது.
அதானே சின்ன காசாக வரும். அப்படி உதவி செய்கிற யார் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வந்து போகிற நம்ம அண்ணனை அந்த நம்பரை போட்டு விட்றேன். என்ன டேய் ராஜேஷ் அண்ணோட நம்பர் இல்லைடா, அண்ணன் நம்பர் சொல்லி விடுங்க, எதுவும் உதவி இல்லைண்டா.
ஓ ஓ சைபர் ஏழு ஏழு தொண்ணூறு தொண்ணூறு சைபர் ஏழு ஏழு தொண்ணூறு தொண்ணூறு நானூற்றி முப்பத்தி மூணு.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி. ம் ம் நானூற்றி முப்பத்தி மூணு.
ஓ
இது எப்படி நான் உங்களுக்கு இந்த ஐடியா அந்த தோட்டம் செய்யணுண்டு?
இது எங்கள் அப்பாட காலத்துலேருந்து நாங்கள் இது செய்து வரோம்.
அப்பாட காலத்துங்க இல்லை இன்னும் மாதிரி வருமானம் உங்களுக்கு எப்படி வாராது?
ம் அப்பா.
இல்லை
ஓ இதில் பாருங்க, இது என்ன இப்போ நாட்டிக்கிறது இப்போ சாரமாக இருபத்தையாயிரம் ரூபாய்க்கிட்ட இருந்தால் கம்பு கம்பு எல்லாம் நாட்டினதுக்கு முடிஞ்சிக்கு.
கம்புக்கு மட்டும் இந்த கம்பியில் அந்த
இல்லை கம்பு இந்த கொட்டை கிட்ட எல்லாம் இப்போ கொட்டை இந்த பைத்தங்கொட்டை சரியான விலை இப்போ.
கடும்பு இல்லைண்ணே.
பைத்தங்கொட்டைக்கு மட்டும் இருபத்தாயிரம் முடிச்சு இதுக்கு நாட்டுறதுக்கு. இப்போ இந்த இப்போ விலையால் இப்போ ஐநூறு அறநூறுவா போகிறால நட்டம் காட்டாது.
ம் ம்
முதல்ல முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்துருக்கோம். எழுபது எண்பது கிலோ ஆஞ்சா இப்போ முப்பது கிலோ கொண்டு போனாலும் அன்றைக்கு ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தேன்டா பதினாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும்.
அப்படி
எல்லாம் கழிச்சிட்டோம். இப்போ ஒரு அளவுக்கு பரவாயில்ல தோட்டம் விவசாயத்துக்கு இந்த இதில் பிரச்சனை இல்லை.
இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லைண்ணே.
ம் இதில் மாதிரி கடை இல்லை இல்லை இது இல்லை.
இங்கே பெருசாக வந்து மழை பெஞ்ச வெள்ளம் நிற்கிறது இல்லையா?
இந்த இந்த இடத்த நிற்காது.
இந்த இடத்துல நிற்கிறேனே.
மழையில் புயல் இப்போ இருபது நாளைக்கு மழை பெஞ்சாலும் அந்த ஊற்று பிடிக்கிறதெல்லாம் இல்லை. இதில்
யானை கிளைகள் ஒன்றும் வரலையா?
இங்கே தான் இல்லை.
இந்த நேற்று நாங்கள் வீட்டுக்கு போனால் கல்முனையில் ஒரு ஐம்பது யானை கிட்ட நிற்கிறது
ஓ அங்கே நிற்கிறது வாரது தான் வந்தாலும் இங்கே நாங்கள் நைட்லேயும் நிற்கிறதில்ல. அப்படி ஒரு இதுவும் இன்னும் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. அப்படி பாருங்க, பெரிய பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லுங்க.
நடக்கிறேனே.
யார்?
கண்டிப்பாக நான் இதில் நான் சொல்லி போட்டு விட்றேன் அதில்.
ஓ மோமன் ஓமன் ஓ மோமன் சந்தோஷம் போய் வாங்க.
சரி நான் வாரமாண்ணா நாங்கள். ஓகே
மூணு நாளைக்கு ஒருக்கா தான் போயிட்டேங்க. காய்கறி
சரி சரி நம்ம இதில் வீடியோ போடுறோம் தானே, உங்களோட நம்பர் நான் கொடுத்துருக்கோம். அப்படி யாரும் கால் பண்ணி காய்ச்சா நீங்கள் கதைங்க சரியா? சரி ஓகேண்ணா.
நாலாங்குளனி வாணி மகா வித்தியாலயம்
இங்கே இங்கே வேப்பு என்ன போட்டுருந்தேன், வேப்பு என்ன போட்டுருந்தானே அவரு
வெப்பையடியம் சொல்கிற இது என்ன உண் உண்மையான நாலாங்குளனி வாணி மகா வித்தியாலயம் சொல்லுவாங்க.
சொல்கிறேன். எங்கள் நட்பு தான் சொல்லிக்காரு, அதான் கேட்டேண்ணா.
வாணி மகா வித்தியாலயம் அதில் இருக்கிறப்ப
சரி இப்போ ஒருத்தர் பப்பாசி மரம் இருக்குது, பப்பாசி இரண்டு ஆய போகிறோம்.
நான் போகிறேன் நான் பொது பப்பாசி மரம் சொல்லிங்க நான் அது பச்சை காயிடாது.
கா
இன்னும் பழுக்கல, மஞ்சளை அடிக்கல.
இது பழுக்குண்டா அந்த அடியில் கிடக்கு தானே.
அது பிஞ்சு நம்ம காயிடாது வாடா.
காயிர கறியாக்குற காயிரா இது.
ஒரு கிழமை இப்போ ஒரு கிழமை இப்போ ராஜாமி
கறி சமைக்கிறேன் வாங்கிட்டு போ.
கறி சமைக்க என்னது எங்கே ராஜேஷ் கறி சமைக்காது
போய் ஆகி என்ன தரது?
இல்லை, ஏதோ கூப்பிட எடுத்தேன்.
இல்லை பப்பாசியா கறி சமைக்கிற.
ஓ அந்த அண்ணன் எவ்வளோ டீசெண்டாக சொன்னார் போயிட்டு ஒரு பைத்தாங்க சாப்பிடுங்கடா தம்பி. ஒரு இந்த துண்டுக்குள்ள பைத்தாங்க கிடக்கு எங்கெல்லாம் தேடுறான்டா போயிட்டு. இங்கேரு ஒன்றே ஒன்று ஆஞ்சிட்டு வா. அங்கே ஒண்டா சொன்ன எத்தனை ஆயிராண்டோ. டேய் இங்கே வா காணும் வா. வீட்டை கறிக்கு கொண்டு போன ஆய சொல்ல ஒன்றை தான் சப்ப சொன்ன ஒன்று. அந்த அண்ணனை வீடியோ போட்டு காட்டுவோம் போயிட்டு அடுத்து நின்று. ஆ எல்லாம் கிடக்கு அதில் ஆதாரம். என்ன என்னட்டு ஒன்று நான் சாப்பிட்றல அது.
சாப்பிடலையா?
ஓ
அந்த கம்மா போன் கட் பண்ண சாப்பிடுவான்.
நான் சாப்பிட்றல.
அதுக்கு சாப்பிட மாட்டான். இங்க கொண்டு வா. அவன் நம்ம யாரும் சொல்ல மாட்டான். கொண்டு வந்து
பார்க்காங்களா கேமராவில் பார்க்காங்களா மாமும்?
இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் மயக்கம் மட்டும் வந்தால் மட்டும் நான் சாப்பிட்றேன்.
நீ அடிக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.